ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்பதுன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் இறை இன்பக் குழைவு என்ற தலைப்பில் 9வது பாடலில் ஊற்றை உடம்பில் இருட்டறை வாய் உறங்கி விழித்து கதைபேசி உண்டி கொடுத்து கருத்து இழந்தே உதவா எருதின் ஊர்திரிந்து நேற்றை வரையும் வீண்போது போக்கியிருந்தேன் நெறியறியேன் நேரே இற்றை பகல் அந்தோ நெடுங்காலமும் மெய் தவயோக ஆற்றை அடைந்ததோர் எல்லோரும் அச்சோ என்று அதிசயிப்ப அமுது உண்டு அழியா திருவுருவம் அடைந்தேன். பெரிய அருட்ஜோதி பேற்றை உரிமை பேராக பெற்றேன். பெரிய பெருமான் நின் பெருமை இதுவேல் இதன் ஏழை யாரோ துணிந்து சொல் பேசுவாரே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். அதாவது இறைவனை அடையக்கூடிய பாதை நெறி அறிந்திலேன். ஆனால் நான் உன்னிடம் கேட்பது மரணம் நா பெருவாழ்வு. இதை இதுவரை யாரும் அடைந்ததில்லை. எனவே எந்த வகையை செய்திடீர் கருணை நீதான் எந்தாய் இறங்குவையோ அந்த வகையை நான் அறியேன், அறிவிப்பாரும் எனக்கு இல்லை. இந்த வகை இங்கு ஐயோ நான் இருந்தால் பின்னர் என்ன செய்வேன் என்று ஏங்கிய போது இறைவன் இவரை நல் யோக ஞான புரிதல் இன்றி நலிதல் அழகோ ஈட்டுக நின் எண்ணம் பழிக்க அருளமுது உண்டு இன்புறுக என்ற குருவே என்கின்றார். ஆக நம் பெருமான் நடராஜபதி மாலையில் 24ஆம் பாடலில் கூறியபடி யோக ஞானம் பயின்று 12ஆம் படி ஏறி முத்தி நிலை சித்திலை பெற்று மலமைந்தும் நீக்கி சாலை விளக்கு மருந்து சுத்த சமரச சன்மார்க்க சங்கம் மருந்து என்கின்றார் 5278ஆம் பாடலில்.
இறைவன் இவருக்கு உணர்த்த உணர்கிறார் முத்தி நிலை சித்தி நிலை. ஆனால் முடிவல்ல, இதற்கு மேல் ஒரு நிலை உள்ளது என நம்மை யோக ஞானம் செய்ய சொல்லவில்லை. என் அறிவினில் ஓர் அறிவால் அறிகிறார். தான் கண்ட அனுபவத்தை எழுந்த இறை அனுபவத்தை முன்னுள்ள 8 பாடலில் எடுத்து இயம்புகிறார். 1வது பாடலில் கருத்தில் கிடைத்த கருத்தே மெய் அருள் நன்னிலையில் அது அதுவாய் அறிவி கிடைத்த அறிவே என் அகத்தும் புறத்தும் ஒளி நிறைவித்து அமர்ந்த குருவே. மெய் அருள் என்பது கடவுள் தயவு. அது எவ்வாறு பெற்றேன் என இரண்டாவது பாடலில் என் கண்ணில் கலந்த ஒளியே 23/5/1867 வைகாசி 11 சத்திய தருமச்சாலை நிறுவி கோடான கோடி ஏழைகளுக்கு அன்னவரயம் செய்ய, மூணாவது பாடலில் ஊனே விளங்க உணமில்லா ஒளி பெற்றேன், எல்லா உலகம் என் உடமை ஆக்கிக்கொண்டு அருள்நிலை மேல் உற்றேன், உந்தன் அருளாலே வானே மதிக்க சாகாவரனாய் எல்லா ஆற்றலும் பெற்றேன் என்கின்றார். நாலாவது பாடலில் சாகா கல்வி பயிற்றி என்னுள் சார்ந்து விளங்கும் சர்க்குருவே, சிறிய தயவை கொண்டு பெரிய தயவை பெற்றேன், என்னை ஏறான இளமிசை ஏற்றியது தயவு. ஐந்தாவது பாடலில் எல்லா உலகம் தொழ நிலை மேல் ஏற்றி நீயும் நானும் ஒன்றாய் இருக்க புரிந்தாய் என் தாயே. ஆறாவது பாட்டில் இந்த தயவு நெறி இந்நாள் புதிதே அந்நாள் இல்லையே என்கின்றார். ஏழாவது பாட்டில் சாகா வரமும் சித்தியெல்லாம் தலைத்த நிலையும் சன்மார்க்க சங்க மதிப்பும் பெற்றேன் என்கின்றார். எட்டாவது பாடலில் இந்த உலகம் தோன்றிய ஆன்மீக நெறிகள் யாவும் இந்த தயவு நெறியில் அடங்கிவிட்டது என்கின்றார். இந்த பாடலில் புத்திய மலப்பினி புழுக்கும் உடம்புதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாக ஆகிய நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துள்ளே என்கின்றார். அருட்ஜோதி பேரு. அருள் என்பது கடவுள் தயவு, ஜோதி என்பது பேராற்றல். அதாவது இறைவனின் தயவு பேராற்றலை ஜிவகாருண்ய ஒழுக்கத்தால் பெற்றுவிட்டார். எவ்வாறு பெற்றார் எனில், அருள் என்பது கடவுள் தயவு, அது அறிவு, ஒளி, ஞானம். ஜிவகாருண்யம் என்பது ஜீவர்கள் செய்வு, அது எண்ணம், நினைப்பு, மனம், செயல்பாடு, ஒளி, நாதம். மனதின் செயல்பாடு ஆகிய காற்றின் இயக்கம் ஜிவகாருண்யம் செய்ய செய்ய அவருக்கு ஆற்றல் கூடியது. இந்த ஆற்றல் கூட கூட இறைவனின் உபகார சக்தியாகிய அருள்ஜோதி கூடினா ஆன்மா பிரகாசம் அடையும், அறிவு பேரறிவாகும். இந்த பேரறிவை பெருமான் மட்டுமே பெற்றார். காரணம், முன்பு தவம் செய்தவர்கள் ஆண்டவரிடத்தை மட்டுமே அனுபவித்தார். ஆனால் பெருமான் ஆண்டவரிடத்த அன்பும் உயிரபால் தயவும் கொண்டு பாடுபட்டார். அதனால்தான் எல்லோரும் இவரை பார்த்து ஆச்சரியப்படுகின்றனர். ஜீவதயவு புரிய புரிய ஆற்றல் கூடி ஆன்மாவுடன் கூட கூட இவருடைய உடம்பில் மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பி அதனால் திரு என்றும் அழியாத தயவு வடிவம் பெற்றார். இறைவன் அதனால் தன் கையில் பிடித்த தனியரு ஜோதியை இவர் கையில் வழங்கிவிட்டார். இதெல்லாம் நின்னுடைய பெருமை. அதாவது அந்த தயவு நெறியை பற்றி துணிந்து பேச முடியும் என வினாயை எழுப்புகிறார். ஆக சுத்த சன்மார்க்கி தினசரி தன் தரத்துக்கு தக்கவாறு யுவகாரண்யம் செய்ய செய்ய நமக்கு தயவு பெறாற்றல் கூடி மனக்குறை நீக்கினல் வாழ்வழித்து எங்குரு தீமை நம்மை தொடரா வகை இரவும் பகலும் காவல் செய்து துணையாக நின்று அறிவும் அன்பும் உடனாக தோன்றி எல்லா நன்மையும் பெற நம் சற்குரு ராமலிங்க சுவாமிகள் துணை புரிவார். ராமலிங்கா அபயம். திருச்சிற்றம்பலம்.